இளைஞர்கள் மத்தியில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த போதையில்லா தமிழகத்தை உருவாக்க பள்ளி மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த சமூக நீதி மாணவர் இயக்கமும் அஸ்மா பள்ளி மாணவர்களும் இணைந்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா தமிழகத்தை நாம் உருவாக்க வேண்டும். போதை நம் கல்வியை பாதிக்கும், போதை நம் மூளையை மழுங்கடிக்க செய்யும். போதையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். போதையை தவிர், கல்வியால் நிமிர் என்ற வாசகத்தோடு மாணவர்கள் போதைக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தொடாது நாம் சாதனையை படைக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வோடு சின்ன சிறார்கள், பள்ளி மாணவர்கள் உங்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை நாம் எதிர்காலத்தை நாசமாக்கும். அந்த நாசமாக்கக்கூடிய அந்த போதையை நாம் ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் பேரணியாக. மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம் என்ற வாசகத்துடன் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை நாம் ஒழிக்க வேண்டும். போதை நாம் சமூகத்தையும் நாம் குடும்பத்தையும் சீரழிக்கும். போதை நம் சமூகத்தையும் நாம் குடும்பத்தையும் சீரழிக்கும். சீரழிக்கக்கூடிய கஞ்சா பழக்கத்திலிருந்து மாணவர்கள் விடுபட வேண்டும். நாம் சமூகத்தையும் குடும்பத்தையும் சீரழிக்கக்கூடிய மது பழக்கத்திலிருந்து நாம் மாணவர்கள் விடுபட வேண்டும். போதைக்கு எதிராக மிக பெரும் ஒரு பேரணியை மாணவர்கள் கலந்து கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதைக்கு எதிராக போதைக்கு எதிரான ஒரு பேரணி, மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய மாணவர்களும் அஸ்மா பள்ளியினுடைய மாணவர்களும் குழந்தைகளும் போதையை ஒழிப்போம் என்ற நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை அது தோல்வியின் பாதை. போதை அது தோல்வியின் பாதை. போதையை தொடாது சாதனையை படைப்போம் என்ற வாசகத்தோடு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் போதையை ஒழிக்கக்கூடிய கட்டாய சூழலில் நாம் இருக்கிறோம்.
போதையை நாம் ஒழிக்காவிட்டால் போதை சம்பந்தமான கஞ்சா, மது மற்றும் போதை பொருட்களை நாம் ஒழிக்காவிட்டால் அது நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் அழித்துவிடும். அது நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் அழித்துவிடும். போதையை தவிர கல்வியால் நிமிர் என்ற உன்னதமான வாசகத்தோடு மாணவர்கள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய தலைமையில் மாணவர்கள் போதையை ஒழிப்போம், கல்வியால் நிமிர்வோம் என்ற வாசகத்தோடு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை ஒழித்து போதையில்லா சமூகத்தை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை ஒழிக்கும் பேரணி, மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம் என்ற வாசகத்தோடு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை, கஞ்சா, மது போன்ற போதைகள் நாம் குடும்பத்தையும் சமூகத்தையும் அழிக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அத்தகைய போதைகளையும் போதை வஸ்துக்களையும் ஒழிக்க சின்ன சிறார்கள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கால தலைமுறையை காக்க நாம் போதையை ஒழிக்க வேண்டும். போதையில்லா சமூகத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். போதை அது தோல்வியின் பாதை. போதையை தொடாது சாதனையை படைப்போம் என்ற நோக்கத்தோடு வாசகங்களோடு சமூக நீதி மாணவர் இயக்க சகோதரர்களும் Asma nursery and primary school சகோதரர்களும் போதையை ஒழிக்கும் வாசகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை நாம் எதிர்காலத்தை நாசமாக்கும். போதை நாம் குடும்பத்தையும் சமூகத்தையும் நாசமாக்கும். போதையை தொடாது சாதனையை படைப்போம் என்ற வசனங்களுடன் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை நாம் தொடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை நாம் தொடக்கூடாது, அவர் அதை அருந்தக்கூடாது. அது நம் சமூகத்தை மூடமாக்கும், நம் சமூகத்தை மூடமாக்கும். அதை தொடக்கூடாது, அதை பயன்படுத்தக்கூடாது என்ற வாசகங்களோடு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போதையை தவிர், கல்வியால் நிமிர் என்ற வாசகங்களோடு சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய சகோதரர்களும் அஸ்மா பிரைமரி ஸ்கூல் பள்ளி மாணவர்களும் நமது ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களின் தலைமையில் போதையை ஒழிப்போம் என்ற வாசகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை ஒழிப்போம். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை ஒழிப்போம். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். போதை அது தோல்வியின் பாதை. போதை தொடாது சாதனை படைப்போம். போதை அது தோல்வியின் பாதை. போதையை தொடாது சாதனை படைப்போம் என்ற வாசகத்தோடு போதை, மது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்காக பள்ளி மாணவர்கள் பேரணி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஐம்பதாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய தலைமையில் இந்த பேரணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம் சமூகத்தையும் நம் குடும்பத்தையும் நம் நாட்டையும் நாசமாக்கக்கூடிய மது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை நாம் ஒழிக்க வேண்டும். நாம் எதிர்கால தலைமுறையை சிறந்த கல்வியாளர்களாக, சிறந்த சமூக செயல்பாட்டாளர்களாக, சிறந்த சமூக நலன் கொண்ட மாணவர்களாக உருவாக்க உருவாக்குவதற்கு கல்வியை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். இது போன்ற போதை வஸ்துக்களை, மது, கஞ்சா போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கு நாம் சமூக பணிகளை அனைவரும் இணைந்து செயலாற்ற என்ற விழிப்புணர்வு வாசகத்தோடு அந்த வாசகங்களை முன்னெடுத்து பள்ளி மாணவர்கள் போதையை ஒழிப்பதற்கு பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய தலைமையில் போதையை ஒழிப்பதற்கு போதையை ஒழிப்பதற்கு மாணவர்கள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பேரணியின் மூலம் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகியுள்ள நபர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த, விழிப்புணர்வு அடைய எதிர்கால தலைமுறை வாசகங்களை கையில் ஏந்தி கால் கடுக்க நடந்து போதையில்லா தமிழகம், போதையில்லா தாம்பரம், போதையில்லா அரங்கநாதபுரம், போதையில்லா சமூகம் படைக்க மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை நம் சமூகத்தையும் குடும்பத்தையும் முற்றிலுமாக அழிக்கக்கூடியது. போதையில்லா சமூகம் படைக்க, போதையில்லா தமிழகம் படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தவிர கல்வியில் நிமிர் என்ற வாசகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களின் தலைமையில் அஸ்மா பள்ளியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களும் ஜீவன் அவர்களும் தாம்பரம் அஸ்மா ஸ்கூல் ஆசிரியர் அவர்களும் நமது தாம்பரத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளும் இணைந்து இந்த போதையை ஒழிக்க நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா தமிழகம் நாம் படைக்க வேண்டும். போதையில்லா தாம்பரத்தை நாம் படைக்க வேண்டும். போதையை ஒழித்து நம் சமூகத்தை சிறந்த சமூகமாக ஆக்க வேண்டும். போதையை போதையை தவிர கல்வியில் நிமிர் என்ற வாசகத்தோடு போதையை தொடாது சாதனையை படைக்க வேண்டும். போதனை போதையை தொடாது நாம் சாதனையை படைக்க வேண்டும். நம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை நாம் ஒழிக்க வேண்டும். நம் எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய போதையை ஒழிக்க வேண்டும். நாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் மாணவர்களையும் நாசமாக்கக்கூடிய போதையை நாம் ஒழிக்க வேண்டும். மேதையை அழிக்கும் போதையை ஒழிக்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். போதை அது தோல்வியின் பாதை. போதையை தொடாது சாதனையை படைப்போம். போதையை தொடாது இந்த சாதனையை படைப்போம்.
இந்த போதை போதையை தொடக்கூடாது. நம் பகுதியில் இருக்கக்கூடிய தனது சகோதரர்கள் போதையை தொடக்கூடாது. தனது பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாக்கள் போதையில் போதையை தொடக்கூடாது என்ற உன்னதமான வாசகத்தோடு நம் குழந்தைகள் நடந்து வந்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் குழந்தைகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தனது சகோதரனும் தனது அப்பாவும் போதை பழக்கத்தில் இருந்து விடுபட வேண்டும். போதையில்லா தமிழகம் உருவாக்க வேண்டும். போதையில்லா சமுதாயம் உருவாக்க வேண்டும். போதை நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் அழிக்கும். போதை நம் எதிர்காலத்தை அழிக்கும், நாசமாக்கும் என்ற வாசகத்தோடு நமது குழந்தைகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தொடாது சாதனையை நாம் படைக்க வேண்டும். போதை நம் எதிர்கால தலைமுறையை நாசமாக்கும். போதை பழக்கத்தில் இருந்து நமது சகோதரர்களும் எனது சகோதரர்களும் எனது அப்பாக்களும் விடுபட வேண்டும். எனது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். போதை இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும். போதை இல்லாமல் இரவு நாங்கள் நிம்மதியாக உறங்க வேண்டும். நான் நிம்மதியாக பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும். நாம் நிம்மதியாக மாலை நேர பாடசாலைக்கு செல்ல வேண்டும். எனது தந்தை எனது சகோதரன் போதையில் இருந்து விடுபட வேண்டும் என்ற வாசகத்தோடு நமது பிள்ளைகள் போதைக்கு எதிராக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தொடாது சாதனையை நாம் படைக்க வேண்டும். நம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை நாம் ஒழிக்க வேண்டும். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். போதை அது தோல்வியின் பாதை. போதையை தொடாது சாதனை படைப்போம். போதை போதை அது தோல்வியின் பாதை. போதை தொடாது சாதனை படைப்போம். போதை அது எதிர்கால தலைமுறையை நாசமாக்கும் என்ற உன்னதமான வாசகத்தோடு நம் பள்ளி மாணவர்கள் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய தலைமையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை அது எதிர்காலத்தை நாசமாக்கும். போதை சமூகத்தை நாசமாக்கும்.
எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய இந்த போதை பழக்கத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்ற போதைக்கு எதிரான பேரணி இந்த ஐம்பதாவது வார்டு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. போதைக்கு எதிரான பேரணி, போதைக்கு எதிரான பேரணி. போதையை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும். மதுவை ஒழிக்கக்கூடிய இந்த பேரணிக்கு தலைமையேற்று மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் வந்து கொண்டிருக்கிறார். போதையை ஒழிக்க வேண்டும், போதையை ஒழிக்க வேண்டும். நம் எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை ஒழிப்போம். எதிர்காலத்தை நாசமாக்கும் போதையை ஒழிப்போம். எதிர்கால இளைஞர்கள் மாணவர்களை நாசமாக்கக்கூடிய இந்த போதை பழக்கத்தில் இருந்து விடுபடுவோம். போதையை தவிர கல்வியால் நிமிர் என்ற உன்னதமான வாசகத்தோடு வாசகத்தோடு தோழர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை பழக்கத்திலிருந்து தந்தையும் போதை பழக்கத்திலிருந்து சகோதரனும் விடுபட வேண்டும் என்ற வாசகத்தை ஏந்தி பிள்ளைகள் பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தொடாது சாதனையை படைப்போம். எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய போதையை ஒழிப்போம். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய போதையை ஒழிப்போம். மேதையை அழிக்கக்கூடிய போதையை ஒழிப்போம். மேதையை அழிக்கக்கூடிய போதையை ஒழிப்போம். போதை அது தோல்வியின் பாதை, போதை அது தோல்வியின் பாதை என்ற வாசகத்தை நெஞ்சில் ஏந்தி குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க சமூக நீதி மாணவர் இயக்கம் தமிழகம் தழுவிய இது போன்ற விழிப்புணர்வு பேரணியை நடத்தி வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தாம்பரத்தில் ஐம்பதாவது வார்டு முழுவதும் ஐம்பதாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய தலைமையில் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்று வருகிறது. போதையில்லா தமிழகத்தை உருவாக்க நம் எதிர்கால சங்கதியினரை போதை இல்லாமல் உருவாக்க வேண்டும் என்ற வாசகத்தை நெஞ்சில் ஏந்தி மாணவர்கள் பேரணியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க நம்முடைய பேரணியில் அஸ்மா பிரைமரி பள்ளியினுடைய தாளாளர் ஜே எம் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களும், நம்முடைய மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன் அவர்களும், தாம்பரம் ஜும்மா பள்ளியினுடைய தலைவர் எம் கே நாகூர்கனி அவர்களும், ஐம்பதாவது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர் ஜீவன் அவர்களும், கல்வியாளர் கே யூனுஸ் அவர்களும், தாம்பரம் காவல்துறையினுடைய அதிகாரிகளும் இணைந்து இந்த போதை பழக்கத்தை ஒழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை பழக்கத்தை நாம் ஒழிக்க வேண்டும். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். போதையில்லா அரங்கநாதபுரத்தை ஒளி உருவாக்க வேண்டும் என்ற வாசகத்தோடு மாணவர்களும் குழந்தைகளும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தவிர், போதையை தவிர், கல்வியால் நிமிர். போதையை தவிர், கல்வியால் நிமிர் என்ற வாசகத்தை நெஞ்சில் ஏந்தி சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய சகோதரர்களும் அஸ்மா நர்சரி பிரைமரி பள்ளியினுடைய பள்ளி மாணவர்களும் இதர பள்ளியினுடைய மாணவர்களும் இணைந்து இந்த பேரணியை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போதைக்கு எதிரான இந்த பேரணியின் மூலம் போதைக்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் தாம் பிள்ளைகள் போதைக்கு எதிரான பேரணியில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விழிப்புணர்வோடு அந்த போதையில் இருந்து விடுபட வேண்டும். கஞ்சா பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். போதை வஸ்துக்களில் பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். போதையை தொடாது நாம் சாதனையை படைக்க வேண்டும். எதிர்கால தலைமுறை போதையில்லா தலைமுறையாக உருவாக்க வேண்டும். போதைக்கு எதிரான இந்த பேரணியில் நாம் அனைவரும் இணைவோம். போதைக்கு எதிரான இந்த விழிப்புணர்வு பேரணியில் நாம் அனைவரும் இணைவோம். நம் எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய இந்த போதையை நாம் ஒழிப்போம். நாம் அறிவை அழிக்கக்கூடிய இந்த போதை பழக்கத்திலிருந்து நாம் விடுபடுவோம். போதைக்கு எதிரான இந்த பேரணியில் நாம் அனைவரும் இணைவோம். போதைக்கு எதிரான இந்த பேரணியை நாம் எதிர்கால தலைமுறையை, நம் எதிர்கால வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய இந்த போதை பழக்கத்திலிருந்து, மது பழக்கத்திலிருந்து, கஞ்சா பழக்கத்திலிருந்து, போதை வஸ்துக்களுடைய பழக்கத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும்.
பேண்ட் வாங்கி வச்சிட்டியா?
போதையில்லா தமிழக போதையில்லா தமிழகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பேரணி நடைபெற்று வருகிறது.
பேண்ட்
சமூக நீதி மாணவர் இயக்கமும் அஸ்மா நர்சரி பள்ளியும் இணைந்து இந்த பேரணியை நடத்தி வருகிறார்கள். இந்த பேரணிக்கு இந்த வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வருகிறார். அவருடன் இந்த பேரணியில் அஸ்மா பள்ளியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன், தாம்பரம் ஜும்மா பள்ளியினுடைய தலைவர் எம் கே நாகூர்கனி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர் ஆர் ஜீவன், தாம்பரம் காவல்துறை காவல் ஆய்வாளர்கள், தாம்பரம் காவல்துறை காவல்துறையினர் இணைந்து இந்த பேரணியை நடத்தி வருகிறார்கள். மதுவுக்கு எதிராக, கஞ்சா பழக்கத்துக்கு எதிராக இந்த பேரணி அரங்கநாதபுரத்தினுடைய முக்கிய வீதிகளில் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. போதையை தமிழ் தமிழ் கல்வியால் நிமிர் என்ற வாசகத்தோடு இந்த மாணவர்கள் அந்த வாசகத்தை நெஞ்சில் ஏந்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை தொடாது நாம் சாதனையை படைக்க வேண்டும். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய போதையை நாம் ஒழிக்க வேண்டும் என்ற வாசகத்தோடு அஸ்மா பள்ளியினுடைய கல்வி கல்வியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன் ஐம்பதாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களுடைய தலைமையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை ஒழிக்கக்கூடிய இந்த பேரணியை தலைமையேற்றிருக்கக்கூடிய நாம் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களும் அஸ்மா பள்ளியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களும் அவர்களின் தலைமையில் இணைந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போதைக்கு எதிரான இந்த பேரணியை தலைமையேற்றிருக்கக்கூடிய அஸ்மா பள்ளியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களும் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களும் தலைமையேற்று இந்த பேரணி நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அரங்கநாதபுரம் அரங்கநாதபுரத்தினுடைய வீ முக்கிய வீதிகளின் வழியாக இந்த பேரணி நடந்து வந்து கொண்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அஸ்மா பள்ளியினுடைய தாளாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களுடைய தலைமையிலும், தாம்பரம் ஜும்மா பள்ளியினுடைய தலைவர் எம் கே நாகூர்கனி அவர்களின் தலைமையிலும், யாக்கூப் அவர்களுடைய தலைமையிலும் இவர்கள் அனைவரும் இணைந்து போதைக்கு எதிராக இந்த பேரணியை நாம் நடத்தி கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி போதையில்லா தமிழகத்தை படைக்க, போதையில்லா அரங்கநாதபுரத்தை படைக்க அனைத்து சகோதரர்களும் நாம் உறுதியேற்போம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நாம் இளைஞர்கள், மாணவர்கள் என அனைவரையும் அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட செய்வோம். நாம் எதிர்காலத்தை நாசமாக்கக்கூடிய இந்த போதையை நாம் ஒழிப்போம். வேதனையை அளிக்கக்கூடிய போதையை நாம் ஒழிக்க வேண்டும். இந்த போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். எதிர்கால தலைமுறையை.